thalapathykacheri Jananayagan படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாட்டு எப்படி இருக்குங்க? நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன். ஐயோ அனிருத் இந்தியன் 2 மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிடுவாரோ அப்படி மாதிரி வந்து ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா சரியான ஒரு சாங்கு, சூப்பர், ஆஹா ஓஹோ அப்படின்லாம் வந்து நான் சொல்ல, பட் அதுக்குன்னு மொக்க வேஸ்ட்டுன்னு சொல்ல, ஆவரேஜாக தான் இருக்குது. என்னை பொறுத்தவரை இந்த சாங் ஆவரேஜ். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாஸ்டர்லாம் பார்த்தோம்னா வாத்தி கம்மிங்லாம் சும்மா அப்படியே தெறிக்க விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இல்லை. லியோவில் கூட பார்த்தோம்னா நான் ரெடி தான் வரவா அந்த சாங்லாம் வேறு லெவலில் இருக்கும். பட் அந்த லெவலுக்கு இல்லைனாலும் அந்த பாட்டு ஒரு விஷுவலாக பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது? அனிருத்தாவோட கம்போசிஷன் வந்து ஒரு 100க்கு ஒரு 60 கொடுக்கலாம், 70 கொடுக்கலான்னாலும் அதை விஷுவலாக பார்க்கும்போது தளபதியோட ஸ்வாக் அப்படி வந்து அப்படி பிளாஸ்ட்டு பிளாஸ்ட் அப்படின்றாரு. அது ப்ளஸ் அது அவருடைய சிக்னேச்சர் ஸ்டெப்பு, அந்த அந்த பேண்ட்டை அப்படி இது பண்ணிட்டு thalapathykacheri அப்படின்னு அந்த ஆடுறது, சைடில் பூஜா ஹெக்டே மேம் க்ரீன் சாரியில், இந்த பக்கம் நம்ம மமிதா பைஜு, அதெல்லாம் பார்க்கும்போது வந்து சில பேர் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து பாலகிருஷ்ணா அவருடைய பகவந்த் கேசரி படம் மாதிரியே வந்து பாட்டு மாதிரி. சரி, பகவந்த் கேசரி மாதிரியே இருக்கட்டுமே. இப்போ மகேஷ் பாபு அவருடைய போக்கிரி பெஸ்ட்டா, கில்லி பெஸ்ட்டா, அந்த ஒக்கடு பெஸ்ட்டா, இல்லை vijay சாரோட போக்கிரி கில்லி பெஸ்ட்டான்னு கேட்டால் உண்மையாக சொல்கிறேங்க, மகேஷ் பாபு அவருடைய அந்த கில்லி இருக்குல்ல ஒக்கடு, அது வந்து 100க்கு 40னா தளபதியோட அந்த கில்லி அப்படிங்கிறது 100க்கு 95ங்க. ஏன் 99 கூட கொடுக்கலாம். அப்படி ஒரு இதுவாக இருக்கும். இவர் பண்ணுறது வந்து ஸ்வாக் வேறங்க. பாட்டு எனக்கு என்னவோ அந்த மெர்சல் அரசன் வாரான்னு மெர்சலில் ஒரு பாட்டு இருக்கும், தெரி படத்தில் ஜித்து ஜில்லாடின்னு ஒரு பாட்டு இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி மவனை கலர்ஃபுல்லாக இருக்குது. எந்த பக்கம் ஒரு 10,000 பேரை 10,000 20,000 பேரை கூப்பிட்டு வந்து செட்டில் போட்டு இது வரைக்கும் ஒரு பாட்டில் போடாத பிரம்மாண்டமான செட்டுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு 500-600 மீட்டருக்கு பின்னாடி போட்டு ஒரு அரண்மனை மாதிரி ஒரு பெருசாக ஒரு தீம் பார்க் மாதிரி இருக்குது. அந்த இடத்த பார்த்தாலும் ஒரு குயின்ஸ்லாண்டு ஒரு விஜிபி மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய செட்டு, எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு கலர்ஃபுல்லாக, அங்கங்கே தளபதியோட ரெஃபரன்ஸு சும்மா அடித்து நொறுக்கிட்டு இருக்கிறாங்க டான்சர்ஸு. இதில் என்னென்னா மோனிஷா பிளஸ்ஸின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த குக் வித் கோமாளி ஃபேமு. அவங்களாம் பார்த்தோம்னா ஒரு மீமில் தாங்க பார்த்தேன், அவங்க இந்த பாட்டில் இருக்காங்களா அப்படின்னு. ஏன்னா மமிதா அவங்களும் பூஜா ஹெக்டேவும் வந்து கலரு ட்ரெஸ்ஸு வந்து தெரியுது க்ளீனாக. இவங்க அந்த டான்சர்ஸோட ட்ரெஸ் மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டதுனால தெரியல. அப்படி உத்து பார்க்கும்போது வந்துட்டு ஓ மோனிஷா பிளஸ்ஸி இருக்கிறாங்கப்பா அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு இன்னும் அந்த கூட்டத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு வைபு. அதுவும் ஒரு ஸ்டெப்பு போட்டார் பாருங்க அந்த பேண்ட்டு பா. எனக்கு தெரிஞ்சு அதே காஸ்டியூமில் தான் நம்ம ஆட்கள் வந்து தேட்டர் உள்ளே வந்து போவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கலரே பார்த்தோம்னா டிவிக்கே ஃப்ளாக் மாதிரி அப்படி கொஞ்சம் மஞ்சள் பொடியையும் வந்து அந்த சிவப்பு பொடியையும் தூவி விட்டா மாதிரி வந்து இருக்குது. அப்படி ஒரு கலர்ஃபுல்லு, சரியான ஒரு அடி. பயம் இருந்ததுங்க, ஐயோ அனிருத் சொதப்பிடுவாரோ அப்படின்னு. அனிருத் வந்து சேவ் பண்ணியிருக்கிறாரு, காப்பாற்றிருக்கிறாரு. சரியான ஸ்வாகு. லாஸ்ட்டு 1 மினிட்டு அதை வந்து நீங்கள் தேட்டரில் வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மெர்சல்லையும் பிகில் இது நம்ம தெரியலையும் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. அந்த லாஸ்ட்டு அந்த ஒரு பீட் ஒரு 40 to 60 செகண்ட்ஸ்க்குள்ளே அந்த மாதிரி ஒரு பீட்டு லாஸ்ட் டான்ஸு. தேட்டரில் எனக்கு தெரிஞ்சு எல்லாம் ஒன் மோர் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப அந்த பாட்டை ஒன் மோரா 2 மோர் 3 மோர் தான். ஏன்னா போட்டு தான் மவனை, நீ 10 மோர் கேட்டாலும் நீ போட்டு தான் ஆகணும், இல்லைன்னா வந்து ஸ்க்ரீனு திரை தீப்பிடிக்கும் தான், அந்த மாதிரி ஆக்கிடுவாங்க பசங்க வெறித்தனமாக. அப்படி ஒரு சாங்கு. உண்மையாக இதை பார்த்ததுக்கப்புறம் எப்பா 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 என்னடா எப்படா எப்படா ஜனவரி 9 வரும் அப்படிங்கிற மாதிரி. ஏகே ஃபேன் தாங்க, அஜித் சார் ஃபேன் தான். ஆனால் எனக்கே வெறி ஆகுது ஜனநாயகனு. ஆனால் இது தெரியாமல் சில தற்கூரிஸ் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது அஜித் சார் ஃபேன்ஸுக்கும் vijay சார் ஃபேன்ஸுக்கும் சண்டை மூட்டி விட்டு ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு ஒரு வேலைக்கே ஆகாது. அஜித் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஒரு எல்லாரும் சொல்லப்பா, அப்புறம் உடனே நிறைய பேர் சண்டைக்கு வராங்க. எல்லாரெல்லாம் அப்படி கிடையாது, நீ எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கோச்சிக்கிறாங்க. அதுவே எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே ஒரு 60 to 70% ஃபுல்லாக வந்து ஜனநாயகனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அஜித் சார் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ நானும் வந்து ஜனநாயகனுக்கு ஃபுல் சப்போர்ட்டு. எங்கள் படம் வரா மாதிரி இருக்குங்க. ஒரு பொங்கலுக்கு வந்து துணிவு, ஒரு விஸ்வாசம், ஒரு தீபாவளிக்கு வந்து ஒரு வேதாளம், ஆரம்பம் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு வைப் இருக்குது, ஜாலியாக இருக்குது. உண்மையாக ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா. இதை தாண்டி இந்த பகவந்த் கேசரி அதெல்லாம் தூக்கி போடுங்க, அதில் வந்து கொஞ்சம் பார்ட்டை தான் வந்து எடுத்திருக்காங்க. அப்படியே எடுத்தாலும் என்ன தப்புங்கிற, அது இவர் வந்தாருன்னா இவர் வேறு மாதிரி. ஏங்க ரீமேக் படம்லாம் வந்து உண்மையாக அது ஒரு பிளாட் எடுப்பாங்க. ஆனால் இவரோட magic, screen presence, acting, dialogue, mannerism, humour, அது டான்ஸு, அதெல்லாம் வந்து பாட்டு வேறு மாதிரி. அதுவும் சாங்கில் ஒரு அது ஒரு தமிழ்நாடுன்னும் அது அப்படின்னு ஒரு இது எடுக்கிறார் பார்த்தீங்களா, அவரோட வாய்ஸில், தளபதியோட வாய்ஸில், அதெல்லாம் வேறு லெவல் ஸ்வாகு அடித்து பிரித்து விட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த பாட்டில் என்னென்னா, ஒரு இடத்துல அந்த சாதி அப்படின்னு சொல்லி கார்ல் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் 3 பேரும் ஒரு ஃப்ரேமில் அப்படி காட்டுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க வேற லெவல். இது வரைக்கும் நான் ரொம்ப நாள் யோசிச்சிருக்கேன், ஏன் வந்து கார்ல் மார்க்ஸ் அவர்களை வந்து பேனரில் கொள்கை தலைவராக வைக்கலை அப்படின்னு வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லை நிறைய இடத்துல வந்து காட்டலையே தளபதி அப்படின்னு. பட் இதில் காமிச்சிருக்கிறாரு. நிறைய வில்லு படத்தில் கூட பாடியிருக்காரு, கார்ல் மார்க்ஸை நினச்சி புட்டா அப்படின்னு பாடியிருப்பார். ஸோ அந்த மாதிரி கார்ல் மார்க்ஸ் அவர்களை வந்து காட்டினது, அவருடைய அந்த சோசியலிச சித்தாந்தம், அந்த மார்க்சிசம், அதுவே ஒரு ரிலீஜியன் தான். மார்க்சிசம் அப்படிங்கிற ரிலீஜியனே வந்து ஒரு பிற்போக்குத்தனத்தை நம்மளுக்கு கிரியேட் பண்ணும், அது சண்டையை மோதல் பண்ணும் அப்படின்னு சொன்ன கார்ல் மார்க்ஸே வந்து பார்த்தோம்னா அவரே ஒரு ரிலீஜியன் தான் சொல்ல போனால். அது அந்த மாதிரி ஒரு லீடரை இந்த ஃப்ரேமில் கொண்டு வந்தது நான் ரொம்ப பெரியார், அம்பேத்கர் அவர்களையெல்லாம் போன்ற மாபெரும் தலைவர்களை காமிச்சதெல்லாம் வந்து இதுதாங்க ஒரு தலைவர் அப்படிங்கிறது இதுதான்.
கட்ஸ் வேணும். ஸோ அதுதான் ஜனநாயகன். ஜனநாயக திருவிழா தமிழ்நாட்டில் 2026 ஏப்ரல் மேலே கிடையாது தான், இப்போவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அது ஜனவரிலேருந்து இன்னும் பீக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சாம்பிள் தான் இந்த தளபதி வி கச்சேரி. உண்மையாக தெறிக்க விட போகிறாங்க. அந்த லாஸ்ட்டு 1 மினிட் பா, இப்போத்துலேருந்தே சொல்கிறேன், யாராவது டிக்கெட்ஸு தயவுசெய்து அவைலபிளாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இருந்ததுன்னா எனி தியேட்டர் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா தயவுசெய்து. ஏன்னா என்ன டிமாண்டு இருக்கும் அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவரோட ஃபேன்ஸுக்கே வந்து கிடைக்குமா அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் டிக்கெட் டிமாண்டு. அதனால் செம்ம பிளாஸ்ட், உண்மையாக பிளாஸ்ட், இதுதான் பிளாஸ்ட் அப்படிங்கிற லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, ஃபேமிலியாக எல்லாம் கொண்டாட போகிறாங்க. கிளாஷுக்கு வரவங்கள நினச்சா தான் எனக்கு பயம், ரொம்ப பரிதாபமாக இருக்குது. கிளாஷுக்கு வாங்க, அதே டேட்டில் வேணாம், கொஞ்சம் தள்ளி கிள்ளி ஒரு 2 நாள் ஏதோ நல்ல விஷயம் சரிங்களா. பிரபாஸ் சார்னா கூட பரவாயில்ல, அதர் ஸ்டேட்டு அதர் ஹீரோ சரி விட்டுருவாங்க, அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. இல்லை இவரை வந்து காலி பண்ணோன்னு நினச்சி யாராவது கிளாஷு கீஷுன்னு வந்து அதே டேட்டில் வந்து மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறதா சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப எத்தனை பேர் வந்து கண்ணு கலங்கிக்கிட்டு அழுதுகிட்டு வெளியே வர போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா one last time, one last dance. இதுக்கப்புறம் அவரை பார்க்கணுன்னா போயிட்டு இதில் தான் பார்க்கணும், இது நம்ம சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தான் பார்க்கணும் thalapathyvijay அவர்களை. அதனால் ஸோ உண்மையாகவே வந்து ஒரு ஆனந்த புன்னகை கொண்ட ஒரு நெகிழ்ச்சி, மகிழ்ச்சி, ஒரு எல்லாமே ஆனந்த கண்ணீரோடு தான் வர போகிறாங்க தேட்டரை விட்டு. ஸோ பார்க்கலாம் ஜனநாயகன். இன்னும் டீசர் இருக்குது, ட்ரைலர் இருக்குது, ஆடியோ லான்ச் இருக்குது. அடுத்து ஒரே ஜாலி தான் போங்க பொங்கல் வரைக்கும். இது தளபதி பொங்கல், அவ்வளோதான் எழுதியாச்சு, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஸோ செம்மங்க. நான் இந்த பாட்டுக்கு 10 out of 8 தருவேன். ஸோ அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ரேட்டிங்கை சொல்லிவிட்டு, இந்த பாட்டை பற்றின கமெண்ட்ஸை சொல்லிவிட்டு, ஸோ தளபதியோட வெரியன்ஸாக இருப்பீங்க, அஜித் சாரோட வெரியன்ஸ், ஏகேவோட வெரியன்ஸாக இருப்பீங்க. யாராக இருந்தாலும் இந்த பாட்டை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கருத்துக்களை வெளியிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். இது நம்ம Sachin voice YouTube channel, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.